வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நேந்திரம் பழ புட்டு. அதுக்காக நான் சம்பா பச்சரிசி புட்டு மாவை உப்பு தண்ணி விட்டு புட்டு மாவு பதத்துக்கு கிளறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நேந்திரம் பழத்தை குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் தேங்காவும் தேவை. இனி இதை நம்ம புட்டு குழல்ல முதல்ல கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் பழம், அதுக்கப்புறம் மாவு, இதே மாதிரி நம்ம வரிசையாக லேயராட்டு அடுக்கி வைக்கணும். வச்சுட்டு புட்டு பாத்திரத்தில் தண்ணி விட்டு கொதித்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சு எடுக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம பழுத்த பழம் தான் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம இனிப்புக்காக சீனி அல்லது நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நான் பொரிச்ச அப்பளம் எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்ச சிறுபயிரும் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் சேர்த்து சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.